முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் யூகேலேருந்து அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ திருப்புகழ் புக்கு பற்றியது. நம்ம வந்து தேர்ந்தெடுத்து தொகுத்து பதம் பிரித்து விளக்கத்தோட எண்பது திருப்புகழ்கள் இருக்கிற மாதிரி ஒரு புக்கை பற்றியது தான். நீங்கள் இப்போ ஃபோட்டோவில் பார்க்குற திருச்செந்தூர் கோபுரத்து முன்னாடி திருச்செந்தூரான ஆசீர்வாதத்தோடு இருக்கிற இந்த புக்கு தான் அது. தம்ப்நெயிலில் வந்து திருப்புகழ் புக்கு பரிசு அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற சம்பவங்கள்லாம் நீங்கள் விரல் விட்டே நீங்கள் கவுண்ட் பண்ணிகிட்டே வாங்க. எல்லாமே நான் ஸ்டாப் கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் முடிவில் வந்து நீங்களே சொல்லுங்கள், இந்த book real Sai miracles Anitha வெளியிட்ட புக்கா இல்லை முருகப்பெருமான் விருப்பத்தின் பேரில் வந்த புக்கா அப்படின்னு நீங்களே வந்து சொல்லுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நான் எப்போவும் சொல்கிறது தான், நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நான் திருப்புகழ் பிடிஎஃப் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தது இந்த ஐடியா. ஆரம்பத்தில் புக்காக போடுற மாதிரி ஆரம்பிச்ச இந்த ஐடியா எல்லாருக்கும் இலவசமாக போய் சேரணும். ஸோ பிடிஎஃபாக போடும்போது நிறையா நம்மளால் ஸ்ப்ரெட் பண்ண முடியும்னு சொல்லி தான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருந்தேன். ஸோ ஃபெப்ரவரியில் நான் இது புக்காக போடலாம் அப்படிங்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஒரு தயக்கம். நான் ஃபஸ்ட்டு என்னென்னா, திருப்புகழ் புக்கு அப்படிங்கிறது புதுசு கிடையாது. சில நூறு வருஷங்களாக பெரிய பெரிய அடியவர்கள் வந்து முயற்சினால புக்குகளாகவும் இணையதளத்துலேயும் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி இருக்குது. ஸோ நான் இதில் புதுசாக என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு தயக்கம் இருந்துச்சு. ஸோ உடனடியாக நான் முருகப்பெருமான் கிட்ட வந்து உத்தரவு கேட்குறேன். என்னென்னு யூடியூப்பில் நான் வந்து ஓப்பன் பண்ணும்போது எனக்கு நீங்கள் ஏதோ ஒரு அறிகுறி காட்டணும், நான் இப்போ இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன்னு ஓப்பன் பண்ண உடனேயே ஒரு தம்ப்நெயில் வந்து ஃபஸ்ட்டு பேஜ்லேயே வருது. என்னென்னா, நினைத்ததை நிறைவேற்றும் திருப்புகழ் முத்தை தரு அப்படின்னு வருது. எனக்கு ஸோ திருப்புகழ் மு முயற்சிக்கு முத்தை தரு வச்சு அவர் எடுத்து கொடுத்துட்டாரு. ஸோ அது ரொம்ப ஸ்ட்ராங் பாசிட்டிவ் சைன். Murugar சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணாலுமே பாபா எனக்கு ரொம்ப க்ளோஸாக கைட் பண்ணுவாங்க. அதனால் பாபா கிட்டையும் நான் கேட்குறேன். அவரும் வந்து இது தாராளமாக செய் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அந்த பர்டிகுலர் பேஜ் வந்து இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. இருந்தாலும் ரெண்டு பேருமே பாசிட்டிவாக ஸ்ட்ராங் க்ரீன் சிக்னல் கொடுத்தாலுமே நான் ரொம்ப தயங்கினேன். அது காரணம் வந்து திருப்புகழ் புக் ஆல்ரெடி நூற்றுக்கணக்கில் இருக்குது. அதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேங்கிறதும் அவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் அடிவர்கள் பண்ண விஷயத்தை நான் பண்ணுறதுக்கு எனக்கு அது எந்த தகுதி இல்லை அப்படிங்கிறதும் நான் நம்பினேன். அதனால் திரும்பியும் வந்து நான் பாபா கிட்ட கேட்குறேன். யுவர் சாய்பா டா சாய்பாபா டாட் காமில் ஒரு நம்பர் போட்டு அவர் கேட்குறேன். அவர் இந்த மாதிரி பதில் கொடுக்குறாரு. இப்போது நீ மற்றவங்களை நினச்சி கம்பேர் பண்ணி உன்னை தாழ்வாக எண்ணாதே அப்படின்னு மூஞ்சில் அப்படியே பளிச்சுன்னு அடித்த மாதிரி பதில் சொல்கிறாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இருந்தாலும் என்னுடைய தயக்கம் போகலை. யோசிச்சுட்டே இருக்கேன். இந்தியா ட்ரிப் வந்துருச்சு. இந்தியா போயிட்டு வரேன். திருப்பி ஒரு ரெண்டு மூணு மாதம் ஓடி போயிடுச்சு. அப்போ இப்போ என்ன முடிவு பண்ணுறேன்னா, புக்கு போடுறதுக்கு தானே நீ இவ்வளோ தயங்குற, நீ பிடிஎஃபாக போட்டு எல்லாத்துக்கும் இலவசமாக நீ வந்து கொடு. அப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு இது வேறு விதமாக நீ பரப்ப ட்ரை பண்ணு, வாட்ஸ்அப் வழியாக ட்ரை பண்ணு, இப்படி நானே எனக்கு சொல்லிட்டு தான் பிடிஎஃப் ரெடி பண்ணி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
நான் உங்களுக்கு ஷேர் பண்ணோன்னா வந்து செம்ம பாசிட்டிவ் ஃபீட்பேக். நானூறு பேருக்கு மேலே நீங்கள் வந்து பாசிட்டிவாக ரொம்ப சந்தோஷமாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சில பேர் புக்கு கேட்டீங்க, சில பேர் வந்து புக்கு வந்து அதே நான் பண்ண பிடிஎஃபே வந்து பைண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. பார்க்கும்போது தான் அது ரொம்ப பெருசாக நோட்டு மாதிரி இருந்தது. இது எப்படி எடுத்துகிட்டு போவாங்க, அதனால் வந்து இது புக் ஃபார்மேட்டில் இருந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அப்போ தான் வந்து சகலம் சாய்பாபா பிரீத்தி சிஸ்டர் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்கக்கிட்ட நான் இந்த பிடிஎஃப் பற்றி இதை பற்றி எதனால் இது பண்ணேன்னெல்லாம் வந்து ஒரு ஃபோன் காலில் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், இது புக்காக பண்ண சொல்லி பாபா முருகரை எனக்கு ஆல்ரெடி உத்தரவு கொடுத்துட்டாங்க, ஆனால் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது பிரீத்தி அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசுகிறேன். இப்போ அவங்க புக்காக போடுறதுக்கு பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுறாங்க என்ன, கண்டிப்பாக தாராளமாக பண்ணுங்கள், நீங்கள் வந்து உங்கள் சைட்லேருந்து உங்களான முயற்சியில் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட சரி சரின்னு சொன்னனே தவிர எனக்கு அந்த தயக்கமும் பயமும் வந்து போகவே இல்லை. அதனால நான் அது ஆரம்பிக்கவே இல்லை. திரும்பியும் அவங்க ஒரு வாரத்தில் எனக்கு மறுபடியும் ஒரு வாய்ஸ் நோட் போடுறாங்க. இல்லை அனிதா, நீங்கள் அந்த புக்கை வந்து கண்டிப்பாக பண்ணணும், அது முருகரின் விருப்பம் மாதிரி தெரியுது, ஏன்னா எனக்கு ஒரு கனவு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க கனவுல என்ன வந்திருக்குன்னா, நான் வந்து ஒரு புக்கு திருப்புகழ் புக்கு வந்து வெளியிடுற மாதிரியும் அதோட அட்டைப்படம் அவங்களுக்கு தெளிவாக தெரியுது. அதில் வந்து டார்க்கான ஒரு கோபுரம் வந்து ஒரு பிக்சர் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அட்டைப்படம் அவங்களுக்கு நல்லா தெரியுது, திருப்புகழ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. அது வந்து நல்ல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுது அந்த புக்கு. நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது. இது எல்லாமே அவங்க கனவுல வந்து ஒரு எல்லா சீனுமே ஓடி இருக்கு. பிரீத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியூர் சோல். அவங்களுக்கு வர்ற கனவெல்லாம் வந்து ஹெவியாக இருக்கும், ஒரு வெயிட்டாக இருக்கும், மீனிங்ஃபுல்லாக இருக்கும். அதனால எனக்கு அவங்களோட ட்ரீமுக்கு நான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் பாபாவும் முருகனும் ஏன் பிரீத்தியை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, பிரீத்தி வந்து பியூர் சோல் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, அவங்க நாற்பத்தி எட்டு நாள் திருப்புகழ் பாராயணம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்போது. அதனால கூட முருகப்பெருமான் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கலாம். இன்னொன்று, பிரீத்தி சொன்னால் நான் கேட்பேன் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த அனிதா வந்து நாங்கள் எவ்வளோ உத்தரவு கொடுத்தாலும் புக்கு வேலை பண்ணுற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி இந்த கனவை அவங்களுக்கு கொடுத்து அவங்க மூலமாக ரெண்டு பேரும் என்னை வலியுறுத்தினது நான் வந்து மனப்பூர்வமாக உணர்ந்தேன். சரி பிரீத்தி, ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். முடிவு பண்ணதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன், இங்கே லெஸ்டர்ன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நம்ம வீட்டிலேருந்து. அங்கே அங்கே வந்து சிவன் murugan கோயில் இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு கோயில், பேரே வந்து சிவன் murugan டெம்பிள். அங்கே போயிட்டு நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு நான் வேண்டுதல் வச்சுட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பிரீத்தி அப்படின்னு சொல்கிறேன். அப்பையும் பிரீத்திட்டு பேசும்போது கிட்டத்தட்ட வியாழன் வெள்ளி அந்த சமயத்தில் பேசுகிறோம். நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து கோயிலுக்கு போகிறேன். கோயிலுக்கு போகும்போது முருகர்கிட்ட நான் வேண்டுறது, முந்தின நாள் நைட்லேருந்து வீட்டிலேருந்தே வேண்ட ஆரம்பிச்சிட்டேன். நாளைக்கு நான் வரேன், நான் வந்து புக்கை பற்றி தான் புக்கை பற்றி பேசுகிறதுக்காக வர்றேன். எனக்கு நீ வந்து ஏதோ ஒரு அறிகுறி கொடுத்த அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உன்னோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். பூ கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து இந்த ஊரில் பூ மாலை எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ பூ கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் கொடுத்தா எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் கோயிலுக்கு போகிறேன். கோயிலுக்கு போனோடனே ஃபஸ்ட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்காக வந்து அர்ச்சனை சீட் வாங்கிட்டு பழமெல்லாம் வச்சு நான் குருக்கள் கிட்ட கொடுக்குறேன். அப்போ வந்து தட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு க க ஒரு கொத்து அப்படியே கையில் வந்து பூ எடுக்கிறாரு. பூ எடுத்து லைனாக முருகர்கிட்ட வந்து ஒவ்வொரு பாட்டாக வச்சுட்டே வந்து மந்திரம் சொல்கிறாரு. அதே மந்திரம் சொல்கிறது என்ன எனக்கும் என்னோட ஃபேமிலிக்காகவும் மந்திரம் சொல்கிறாரு. என் மனசில் இருக்கிறதெல்லாம் என்னென்னா திருப்புகழ் புக் மட்டும்தான். முருகா வந்து இப்போ ஒரு பூ வைக்கிறாரு, அதை காலில் வைக்கிறாரு, லெஃப்ட் கையில் வைக்கிறாரு, தலையில் வைக்கிறாரு, இந்த சைடு ரைட்டு கையில் அந்த செருகி செருகி வைக்கிறாரு, கீழே காலில் வைக்கிறாரு திரும்பியும். ஸோ மூணு ரவுண்ட் வைக்கும் போதே காலில் வந்து கிட்டத்தட்ட மூணு பூ ஆல்ரெடி வந்துருச்சு. அப்போ நான் சொல்கிறேன், அந்த மூணு பூலேருந்து ஏதோ ஒரு பூ கீழே விழுகு விழுந்தா ரொம்ப நல்லாயிருக்கும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டுறேன். ஆனால் அது விழுகிறதுக்கான சான்ஸே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி அது சாலிடாக ஃப்ளாட்டான இடத்துல வச்சிருக்காரு, அது எப்படி விழுகும்? அதனால் முருகா முருகா பூ கொடு பூ கொடு, இந்த இந்த பூ மட்டும் எனக்கு கிடச்சிருச்சுன்னா நான் புக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உன்னோட ஆசீர்வாதம் அப்படின்னு நினைக்கிறேன். அது விழுகலை. ஆனால் குருக்கள் எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு மந்திரத்தை முடிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, நான் காலடியில் முறைச்சி பார்த்துட்டு இருந்த அந்த மூ மூணு பூவில் ஒரு பூ கேட்டுட்டு இருந்தேன் இல்லையா, அவர் மூணு பூவையும் எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுக்குறாரு. எனக்கு பயங்கர ஷாக்கு. அப்படியே தலை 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 தலைன்னு வந்து கண்ணில் வந்து தண்ணி வந்துருச்சு. இதை விட ஒரு ஒரு பதில் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு அவர்கிட்ட உட்காந்து முத்தை தரு பாடுறேன். ஏன்னா அந்த திருப்புகழ் வச்சு தான் எனக்கு வந்து அவர் கோஹெட் கொடுத்தது. ஸோ முத்தை தரு பாடிட்டு அதுக்கு அடுத்தது சிவலிங்கம்க்கு போகிறேன். சிவலிங்கம்க்கு போயிட்டு நான் அங்கே வந்து வந்து பெரிய லிங்கம் இருக்கும், ஒரு சின்ன லிங்கம் இருந்து இருக்கும். சின்ன லிங்கம்க்கு நீங்கள் வந்து தண்ணி வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். ஸோ நான் கூற்றாயினவாறு பதிகம் வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு பத்து பாட்டையும் படிச்சுட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு திருப்புகழ் புக்குக்காக அங்கேயே வேண்டுறேன். அதுக்கப்புறமா நான் வந்து பாபா கோயிலுக்கு போய் பாபா கோயில்லையும் திருப்புகழ் புக்காக வேண்டுறேன். நான் என்ன பண்ணணும், எனக்கு பயமாக இருக்கு. அவங்ககிட்ட சொன்னதெல்லாமே அது எல்லார்கிட்டையும் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு முருகர்கிட்ட வேண்டுறேன், முத்தை தரு படிக்கிறேன், சிவன் கிட்ட வேண்டுறேன், கூற்றாயினவாறு பதிகம் படிக்கிறேன், அப்புறம் பாபா கோயில் போய் வேண்டுறேன். நல்லா இந்த ஆர்டர் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி ரெண்டு இடத்துல வந்து நான் இதை கோட் பண்ணுவேன், உங்களுக்கே நிஜமாக கூஸ் பம்பாக இருக்கும். அப்புறமா திரும்பியும் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் அதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறது கூட எனக்கு பயம். எப்பயும் பாபா கிட்ட போய் நான் சச்சரிதம் புக்கு வழியாக கேட்பேன்னு சொல்லியிருக்கேங்களா, சச்சரிதம் புக்கில் வந்து பாபா இப்போ புக்கு சம்மந்தமாக ஏதோ ஒன்று வந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டிங்காக இருக்கும், கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். சரின்னு கண்ணை மூடிட்டு ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணால் அழகாக வருது. புனித நூலை பாபா ஆசீர்வதித்ததுக்கப்புறம் கொடுத்து அது மற்றவங்க படிக்கும்போது அவங்களுக்கு மிக சிறந்த பலன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாஃப் பேஜுக்கு வந்து அந்த மாதிரி இருக்குது. இதை விட என்ன வேணும், புனித நூல் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு, அவர் ஆசீர்வதிக்கிறாருன்னு சொல்லிட்டாரு. அதனால் என்ன பண்ணேன், நான் வந்து பிடிஎஃப்க்கு பிடிஎஃப் வந்து புக்குக்காக அப்டேட் பண்ண ஆரம்பிக்கிறேன். அதே சமயத்தில் வேல்மாறலும் படிக்க ஆரம்பிக்கிறேன். இந்த சமயத்தில் அப்டேட் பண்ணி ஆரம்பித்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. அதுக்கு நடுவில் வந்து எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரி ஒரு மொமெண்ட் எனக்கு வருது, சேனல் சம்மந்தமாக தான். அப்போ வந்து நான் இப்போ பிரீத்திட்ட சொல்கிறேன், எனக்கு அ பிரீத்தி நினைச்சாலே பிபி ரொம்ப ஏறுது அப்படின்னு சொல்லி நான் வந்து வாய்ஸ் மெசேஜில பொங்கி பொங்கி ஒரு மெசேஜ் அடிக்கிறேன். ஓகேங்களா? இங்கிருந்து தான் ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. இப்போ நான் நான் ரொம்ப அந்த எமோஷன் ரொம்ப இது பண்ணதில, பிரீத்திக்கு நான் தெரியும் இந்த சைடு எவ்வளோ எஃபோர்ட் போடுறேன், நான் எவ்வளோ யோசிக்கிறேன், என்னோட தாட் ப்ராசஸ் என்ன என் அப்படிங்கிறது எக்ஸாக்ட்டா பிரீத்திக்கு தெரியும். நான் பிரீத்திட்ட வந்து அப்படியே எல்லாத்தையும் வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி சம்மந்தமா பேசும்போது ஆஸ் சச் அப்படியே நான் எல்லாத்தையுமே சொல்லிடுவேன். அப்போ பிரீத்திக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவங்க அ நைட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அ வந்து சொல்ற murugan கிட்ட வேண்டுறாங்க. ஓகே. என்னன்னு வேண்டுறாங்கன்னா, இந்த பொண்ணு இந்த பாடுபடுது. ஆனா அதுக்கு ம- ஏத்த மாரி எதுவும் டென்ஷன் ஆகுற மாரி ஏதோ ஒண்ணு வந்துட்டுருக்கு. ஏன் முருகா ஏதோ ஒரு ஒரு இதுக்கு ஏதோ ஒண்ணு காட்டு கனவுல அப்படின்னு வேண்டிக்கிட்டு படுக்கிறாங்க. எதுக்கு? எனக்காக வேண்டிக்கிட்டு படுக்கிறாங்க. ஓகேங்களா? அம் பிரீத்தி எப்படி ஒரு பியூர் சோல் அப்படின்னு இப்ப தெரியும் பாருங்க. இவங்க வேண்டிட்டு படுத்த அந்த அந்த நைட்டே விடியற்காலை மூணு மணிக்கு முருகர் கனவுல வந்துட்டாரு. முருகர் கனவுல வந்துட்டு என்ன சொல்றாருன்னு பாருங்க. அங்க தான் இருக்கு. மூணு வரியில ஒரு செய்யுள காதுல வந்து கணீர் கணீர் கணீர்னு தூய தமிழ்ல ஒரு செய்யுள சொல்லிட்டு, ஒரு இந்த மோதிர விரலை மடக்கி காட்டி ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. இப்ப அது என்னன்னு பார்ப்போம். அவர் சொன்னது என்னன்னா, ஒரு செய்யுள் வடிவத்துல சொன்னாருங்கிறனால, பிரீத்தி உடனே மூணு மணிக்கு தகதகன்னு எந்திரிச்சு ஃபோன்ல டைப் பண்ணி எனக்கு அனுப்பிச்சுட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டாங்க. ஏன்னா இது மறந்துரும் அப்படின்ட்டு. பாருங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு. நாலும் ஈரும் கொண்ட இடத்தில், பெரும் விரல் கொண்ட இடத்தில், ஒன்பது விரல் கண்ட இடத்தில், இப்படி சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவரு மறைஞ்சிட்டாரு. அந்த ஆ- உங்களுக்கு ஏதாவது புரியுதா? நாலும் ஈரும் கொண்ட இடத்தில், பெரும் விரல் கொண்ட இடத்தில், ஒன்பது விரல் கண்ட இடத்தில். நீங்க இதை யோசிச்சுட்டே இருங்க. ஆசீர்வாதம் பண்ண அந்த சிம்பல் உங்களுக்கு காட்டுற பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு முத்திரை, இந்த மோதிர விரல் மடங்குன மாதிரி ஒரு மித்திர முத்திரை தான் காட்டியிருக்காரு. இதுக்கு பேரு திரிபாதகா முத்ரா அப்படின்னு சொல்றாங்க. அ அப்படின்னா அது வந்து மூணு அப்படிங்கிற மாதிரி, அ three parts of a flag அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து போட்டிருந்தாங்க நான் கூகுள் பண்ணும்போது. ஸோ நாங்க இத்தனையும் வச்சுக்கிட்டு நானும் பிரீத்தியும் ஒரு ஹாஃப் அ டே கிட்ட மண்டை உடைச்சு நாங்க வந்து இது என்ன என்னன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்றோம். எங்களால முடியவே இல்லை. சரி, இதையும் அவரே உணர்த்துவாரு, நம்மளுடைய சிற்றறிவுக்கு இதெல்லாம் எட்டலை அப்படின்னு சொல்லி அ முருகர்கிட்டயே விட்டுட்டு அதை விட்ட விட்டாச்சு. ஆனா ஓகே, இப்ப கண்டுபிடிச்சிட்டோம். அது இப்போ போக போக உங்களுக்கு நான் சொல்றேன். எவ்வளோ சுவாரஸ்யமா இருக்குது நீங்களே பாருங்க. அ அதுக்கப்புறம் டிடிபி ஒர்க் ஆரம்பிக்குது. அதாவது பிடிஎஃப் வந்து இப்போ நம்ம புக்காக கன்வெர்ட் பண்றதுக்காக டி-, டிசைன் டு பிரிண்ட் அப்படிங்கிறது வேலையை ஆரம்பிக்குது. அது வெளியே ஒருத்தங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அ நான் அது கொடுத்தும் முடிச்சிட்டேன். எண்பத்தி ஒரு திருப்புகழ் போட்டு முடிக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்பது தான் முடிவு பண்றேன். அ எட்டுன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒ-, ஒண்ணு சேர்த்து எண்பத்தி ஒண்ணா அனுப்பிச்சு முடிச்சுட்டு திருப்பியும் பாபா கிட்ட வந்து நான் கேட்டேன், நான் அனுப்பிச்சிட்டேன், எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சச்சரிதம் ஓப்பன் பண்றேன். என்ன வருதுன்னு பாருங்க.
இந்த மாரி காட்டுறாரு. அதாவது ஸ்ரீ சாய்நாத் பஜன்மாலா என்றும் எண்ணூறு செய்யுள்கள் கொண்ட ஒரு நூலை திருமதி சாவித்ரிபாய் டெண்டுல்கர் பதிப்பித்திருக்கிறார். அது பாபாவின் லீ- லீலைகளை எல்லாம் விளக்குகிறது. பாபாவை பற்றி ஆர்வம் கொண்டோர் எல்லோரும் படிக்க உகந்த நூல் அது அப்படின்னு வருது. இந்த ஒரு லைன் இருக்குல்ல, எண்ணூறு செய்யுள்கள் கொண்ட ஒரு நூலை திருமதி சாவித்ரிபாய் பதிப்பித்திருக்கிறார். அது ஒண்ணு போதும். அதுதானே எக்ஸாக்ட்லி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அவரு ஒண்ணே ஒண்ணு என்ன யோசிச்சேன்னா, எண்பது திருப்புகள்னு நம்ம நினைச்சோமே, அதோட விட்டுருந்தோம் அப்படின்னா இந்த எண்ணூறு செய்யுள்கள் அப்படிங்கிறதுக்கு செம்ம மேட்சிங்காக இருந்திருக்கும். அஹ் நம்ம எண்பத்தி ஒண்ணு பண்ணிட்டோம், சரி பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா அடுத்த நாள் டிடிபியிலேருந்து கால் பண்றாங்க. அந்த பொண்ணு கால் பண்ணிட்டு, மேம் இருபத்தி ஏழாவது பாட்டு மிஸ் ஆகுது, ஸோ எண்பத்தி ஒண்ணு கிடையாது எண்பது தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹா, இதுவும் மேட்ச் ஆச்சா அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு கொடுத்த ஃபீஸோட அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபா தான். ஆ, இப்படியெல்லாமா இந்த புக்கில் பதில் வரும் அப்படின்னா இதை விட பயங்கர ஆப்டாக கூட வரும். லிட்ரலி அந்த புக்கில் பாபா உயிரோடு இருக்கிறத வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். அ நீ ஒருவேளை உங்களுக்கு ஆர்வமாக இருக்க மாதிரி இருந்தால் சகலமும் சாய்பாபா சேனலில் பே பேசும் தெய்வம்னு சொல்லிட்டு கடைசி ஒரு பத்து வீடியோ ஃபுல்லாக இது பற்றி தான் வந்து பிரீத்தி போட்டுட்ருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையாக வந்து ஸ்டன்னிங்காக இருக்கும். அ, அ, சரி நம்ம எட்டு வேணாம்னு நினச்சுமே, ஆனால் வந்து எண்பதுன்னு சொல்லிட்டு எட்டாக தான் இருக்கே அப்படின்னோடனே இதுல என்ன இருக்குது, எந்த நம்பராக என்ன இருந்தால் என்ன, இந்த நம்பர் வந்து murugan உக்கு பிடிக்காதுன்னு சொல்லி எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு நானே எனக்கு நினச்சிக்கிறேன். பாபாவும் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நினச்சிருக்கேன். நெ-, நினச்சிட்டு அதை பற்றி லேட்டர் நினைக்கும் போது கூட எனக்கு திரும்பியும் இப்படி ஒரு பிக்சர் வருது. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு எனக்கு புரிஞ்சது என்னன்னா, ரெண்டு பேருமே மாறி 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 எனக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அ, இதை பார்த்துட்டே இருக்காங்க அப்படிங்கிற மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சது. அ, இப்படி இருக்கும்போது தான் அடுத்தது இப்போ டிடிபி ஒர்க் வந்து ஒரு வேளை முடிஞ்சதுன்னா மகா மகாதேவி சிஸ்டர் கூட சேர்ந்து ஒரு ஆறு பேர் வந்து, அ, thiruchendur வந்து மண்டே நைட்டு கிளம்புறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணது தான். ஸோ டிடிபி ஒர்க் முடிஞ்சு சாம்பிள் போட்டோம்னா நம்ம மண்டே ரெடி ஆயிடுச்சுன்னா அனுப்பலாம் அப்படின்னு யோசிச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா டிடிபி ஒர்க்கு எல்லாத்தையும் வந்து ஏகப்பட்ட சேஞ்சஸ். ஸோ ஒன்றுமே எனக்கு கண்டிப்பாக முடியாது தேவி சிஸ்டர், நீங்கள் முன்னாடி ஒரு ரெண்டு சாம்பிள் போட்டிங்கல்ல, அதை வந்து நீங்கள் பிடிஎஃப்லேருந்து போட்டதை நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இருந்தாலும் தேவி சிஸ்டர் புக்குன்னு போயிட்டாங்க. ஏ முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்குள்ளே மண்டேக்குள்ளே ரெடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பார்க்கலாம் சிஸ்டர், எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. அப்போ ஒரு செகண்ட் யோசிக்கிறேன், திருச்செந்தூரான் என்ன முடிவு பண்ணுறாரோ அதுதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். இதுக்கு சைடில் வந்து கவர் பேஜ் வந்து டிசைன் பண்ணுற வேலையும் போயிட்டுருக்கு. அப்போ தான் நான் பிரீத்திகிட்ட வந்து ரெண்டு மூணு சாம்பிள் பண்ணி இங்கே பாருங்கள் பிரீத்தி அப்படின்னு அனுப்புகிறேன். அவங்க சொல்கிறாங்க, இந்த பிக்சர் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த பிக்சர் அனுப்பி இது மாதிரி தான் எனக்கு கனவுல வந்தது, முருகர் காட்டின பிக்சரே இதுதான், அதனால் வந்து அவர் என்ன விருப்பப்படுறாரோ அதை போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிக்சர் அவங்களே தேடி எடுத்து எனக்கு அனுப்புகிறாங்க. நானும் வந்து இவங்களுக்கு அந்த டிசைன் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பிரிண்ட் பண்ணுற இடத்துல அவங்களுக்கு வந்து இதை அனுப்பிச்சி விட்டு இந்த கவர் பேஜும் ரெடி ஆகுது ஒரு பக்கம். இப்போது என்னென்னா, அ சாட்டர்டே வந்து எங்களுக்கு டிடி அ ப்ரூஃபிங்க்கு வருது. WhatsApp குரூப்ல நான் கேட்கும்போது, எனக்கு யாராவது ஹெல்ப் பண்றீங்களா? ஏன்னா ஒரே நைட்ல வந்து அ இத்தன நூத்தி இருபது பக்கத்தையும் நான் வந்து ப்ரூஃபிங் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். உடனே ஒன் மினிட்ல நம்மளுடைய WhatsApp குரூப்லேருந்து இருபது பேர் வந்து அ ப்ரூஃபிங் பார்க்கறதுக்கு ரெடியா வர்றாங்க. எல்லாரும் சேர்ந்து லேட் நைட் உட்காந்து அ ப்ரூஃபிங் வந்து பார்க்குறோம். அதில ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா, சுவாமி மலையில உட்காந்து மொத நாலு திருப்புகழ் அவங்க ப்ரூஃபிங் வந்து சுவாமிமலை முருகனோட மண்டபத்தில murugan முன்னாடி உட்கார்ந்து ப்ரூஃபிங் பார்க்குறாங்க. அங்க வந்து அறுபடை வீட்ல ஒரு வீடு அங்க உள்ள வந்துருச்சு. இதிலிருந்து அந்த த்ரீ டேஸ் எதுவுமே எங்களோட கண்ட்ரோல் எதுவுமே இல்லை. இப்ப திருச்செந்தூருக்கே சாம்பிள் அனுப்ப முடியுமா? இது அப்படின்னா அவர் மனசு வச்சா முடியும் அப்படின்னு நம்பிக்கை இல்லாம இருந்தபோது, ஞாயிற்றுக்கிழமை ஃபைனலா ப்ரூஃபிங் எல்லாம் முடிஞ்சு கரெக்ஷன் பண்ணி அவங்க ஃபைனலா இந்தாங்க இது பிரிண்ட் அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு பிடிஎஃப் குடுக்குறாங்க. அதில பார்த்தீங்கன்னா, நான் கேட்காமலேயே வந்து அவங்க திருச்செந்தூர் முருகர் படத்த அந்த மேடம் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு செம்ம சர்ப்ரைஸ். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் நான் யோசிச்சு பார்க்குறேன். இந்த திருச்செந்தூர் பிளான் நம்மளது கிடையாது. அட்டப்படத்தில திருச்செந்தூர் கோபுரம் நம்மள கையில கிடையாது. முருகர் காட்டுனது, அது பிரீத்தி சூஸ் பண்ணது, அதுவா அதுவா வந்துருச்சு. இப்போ திருச்செந்தூர் ஃபோட்டோ முருகர் ஃபோட்டோ புக்குள்ள வந்தது, அதுவும் நான் முடிவு பண்ணது கிடையாது. அது அவரும் அவரே உள்ள வந்துட்டாரு. அவங்க டிடிபி பண்ணவங்களுக்கு நான் யாருன்னு கூட தெரியாது. ஆனா அவங்க திருச்செந்தூர் முருகர வந்து உள்ள போட்டாங்க. அவங்களுக்கு இந்த அட்டப்படம் தான் வரப்போகுதுங்கிறது தெரியவே தெரியாது. இப் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இது வந்து போயிட்டுருக்கும்போது தான், அ சண்டே பார்த்தீங்கன்னா, திருப்பியும் வந்து இப்போ நம்ம டிடிபி பண்ணி பிரிண்ட் குடுக்குற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? அதனால திருப்பியும் அதே கோயிலுக்கு போறேன். அதே murugan சிவன் கோயிலுக்கு போறேன். அ பாபா கோயிலுக்கு போயி திரும்பியும் இந்த இது வச்சு ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்ட்டு போனா, முன்னாடி எனக்கு பூ குடுத்து ஆசீர்வாதம் பண்ண அந்த murugan சிவன் கோயில் தான். அது வந்து என்னன்னா, இப்போ டெம்பரரியா க்ளோஸ் ஆயிருக்குன்னு சொல்லி ஷட்டர் போட்டு அவங்க சாத்தியிருந்தாங்க. ஒரு லீஸ் ப்ராப்ளம்னால அந்த கோயிலையே டெம்பரரியா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து அப்படியே அ ஸ்தம்பிச்சு போய் கண் கலங்கி நின்னேன். அதாவது நான் போன என்னால போக முடியலையே அப்படின்ட்டு இல்ல. எவ்ளோ பெரிய சக்திகள் ரெண்டும் சிவனும், முருகனும் அங்க மீதி எவ்ளோ சாமி இருக்கும்போது அந்த இத வந்து இப்படி க்ளோஸ் பண்ணியிருக்காங்களே! உள்ள அவங்க வந்து இந்நேரம் வந்து எவ்ளோ ஒரு பவரா, ஆனா வந்து அமைதியா யாரும் இல்லாம அவங்க நின்னுட்டுருப்பாங்க. அப்படின்னு சொல்லி நினைக்க நினைக்க பார்த்தீங்கன்னா, அந்த ஷட்டர் வந்து தட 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 தடன்னு ஆடுது. எனக்கு ஒரு சமயம் வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டேன். அது மேபி என்னன்னா, அந்த ரோட்ல வந்து வேகமா ஒரு கார் போச்சு. அதனால ஆடியிருக்கலாம். ஆனா நான் நெனச்சு அந்த கண் கலங்கி அந்த ஸ்- ஒரு மாரி அ ஒரு அப்படியே நெல குலைஞ்சு போயி, நான் நான் நம்மளோட முருகப்பெருமான் சிவ சிவபெருமான் இருக்கிற கோயிலுக்கு வந்து ஒரு லீஸ் பிரச்சனைனால இப்படி சாத்தி இருக்கே! உள்ள ரெண்டு பேரும் வந்து அவங்க அப்படி நிக்கிறாங்களே! அப்படின்னு நெனைக்க நெனைக்க ஷட்டர் ஆடிச்சு பாருங்க. நிஜமா. உள்ள இருந்து நாங்க வந்து இன்னும் இங்க தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ற மாரி இருந்ததுங்க. சத்தியமா சொல்றேன். ஆனா அந்த மொமெண்ட் நான் பயந்துட்டேன். குடுகுடுன்னு ஓடி வந்து கார்ல வந்து ஏறிட்டேன். எனக்கு என்ன எனக்கு என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. இது ஒரு மறக்க முடியாத அனுபவம் இது. இன்னொன்னு என்னன்னா, ஓகே இந்த murugan கோயில் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியல. ஆனா முருகா எனக்கு வேற ஏதோ ஒரு விதத்துலயாவது உன்னோட ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறேன். கரெக்ட்டா திங்கட்கிழமை ஒரு சகோதரர் எனக்கு அ வாய்ஸ் போடுறாரு.
சிஸ்டர், நான் வந்து நீங்கள் உங்களோட பிடிஎஃபை ஆறு காப்பி எடுத்துகிட்டு நான் வயலூர் murugan கோயிலுக்கு போனேன். அங்கே வந்து நான் என்ன புக்கு என்ன அப்படின்னு எதுவுமே சொல்ல, நோட் புக் மாதிரி ஸ்பைரல் பைண்டிங் தான் பண்ணியிருக்காரு. குருக்கள் கிட்ட கொடுக்குறாரு. குருக்கள் அதை வாங்கி murugan பாதத்தில் வச்சு murugan மேலே சாத்திருந்த காப்பு எடுத்து புக்குக்கு வச்சு murugan மேலே போட்டிருந்த மாலை எடுத்து சகோதரருக்கு போட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அவர் அழுதுட்டார் என்கிட்ட மெசேஜ் பண்ணும்போதே. அவர் சொன்னார், இந்த புக்குனால தான் எனக்கு வந்து இன்றைக்கி முருகப்பெருமான் கிட்டேருந்து அவரோட மாலையே கிடச்சிது அப்படின்னு எனக்கு சொன்னார். எனக்கு வந்து அப்படி தோணல. சகோதரர் வந்து அவர் இந்த சின்ன வயசுல வந்து அவர் மட்டும் படிக்கணும் அப்படின்னு நினைக்காம ஆறு பேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அது வயலூர் murugan கோயிலில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கி அதை எல்லாரும் ஆறு பேர் கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த எண்ணத்துக்கு murugan வந்து கொடுத்த பரிசு தான் இது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் இங்கே யூகேல மிஸ் பண்ண அந்த ஆசீர்வாதம் எனக்கு வயலூரில் கிடச்சிது. அதே மாதிரி இன்னொன்று நோட் பண்ணிங்களா, நீங்கள் வெள்ளிக்கிழமை வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நான் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன். நம்ம எல்லாரும் thiruchendur murugan சொல்லிட்டு கிரேசியாக நம்ம அங்கே போயிட்டுருக்கோம், ஆனால் வய muruganக்கு வயலூர் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அது ரெண்டே நாளில் murugan வந்து அது உண்மைதான் அப்படின்னு முடிவு பண்ணார். திங்கக்கிழமை நான் இங்கே வந்து அப்படியே நாயா பேயா பரபரன்னு வேலை செஞ்சுட்ருக்கேன் thiruppugazh புக்குக்கு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமையே அவர் வயலூர் murugan ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. திங்கக்கிழமை வந்து நாங்கள் எதிர்பார்க்காதபடி கரெக்டாக மகாதேவி சிஸ்டர் வந்து கிளம்புறதுக்கு கால் மணி நேரம் முன்னாடி சாம்பிள் போய் சேருது. சிஸ்டர் பூஜை பண்ணிவிட்டு அவங்க கிளம்புறாங்க. சிஸ்டருக்கு புக்கு கையில் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு மெசேஜ் வருது. சரியா ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி உன் வீடு தேடி சிலை வேல் மயில் என ரூபத்தில் வர உள்ளேன் அப்படின்னு அதில் வந்திருக்கு. நம்மளோட அட்டைப்படத்தில் என்ன இருக்குன்னு பாருங்க, வேலும் மயிலும் இருக்கு. இதுதாங்க murugan. இதோட போச்சா? இன்னும் இல்லை. ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து அவங்க thiruchendur எடுத்துகிட்டு போய் நான் உங்களுக்கு ஃபோட்டோ பிகினிங்கில் காட்டுறேன்ல, அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து எனக்கு அனுப்புகிறாங்க. நான் அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் சேனலில் கூட வந்து நான் போட்டிருந்தேன். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் ஆக்சுவலாக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு சொல்லிக்கிறேன். அப்போது வந்து இதை பார்த்துட்டு பிரீத்தி வந்து ஷாக் ஆகி எனக்கு திரும்பவும் ஒரு வாய்ஸ் நோட் போடுறாங்க. நான் கனவுல பார்க்கும்போது கூட இதே மாதிரி ரெண்டு கை வந்து ரெண்டு பக்கம் இருந்து புக்கை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு கனவுல வந்துச்சு. புக்கில் வந்து அதில் ஒரு கை என்னோடது, ஒரு கை உங்களோடது, எனக்கு அப்படி வேற வந்துச்சு ஆக்சுவலாக கனவுல. அதவே நீங்கள் வந்து ஃபோட்டோவாக போட்டிருக்கீங்கிறதா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு வாய்ஸ் போட்டாங்க. எனக்குமே பயங்கர ஷாக்காக இருந்தது. இது மட்டுமா, செவ்வாய்க்கிழமை காலையில் கமலிகா அப்படிங்கிறவங்க பாண்டிச்சேரியிலேருந்து எனக்கு வாய்ஸ் போடுறாங்க. அனிதா, நீ என் கனவுல வந்த ஒன்று கனவுல ஒரு சீன் என்ன அப்படின்னா, வீரட்டானேஸ்வரர் கோயிலில் நீ கூற்றாயினவாறு அந்த பதிகம் நீ படிக்கிற, சிவபெருமானோட மேலே இருந்த பூ வந்து கீழே விழுந்து குருக்கள் உனக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்தன்னைக்கு வடலூர் வள்ளலார் ஆசிரமத்தில் நீ என் கையால் ஒரு thiruppugazh புக் கொடுக்குற, இப்படி வந்துச்சு அப்படின்னாங்க. அதுவும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி வந்து ஆக்சுவலாக கனவுல வந்து ரெண்டு சாமி ரெண்டு விதமான கோயில்கள் அடுத்தடுத்து வருது அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்களாங்க? நான் வந்து thiruppugazh புக்குக்காக உத்தரவு கேட்க போனது சிவன் murugan இருக்கிற அந்த கோயிலில் தான் உத்தரவு கேட்டேன். அதுதான் கமலிகாவுக்கும் அதே மாதிரி சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த போஸ்ட் நான் போட்டதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு திரும்பி ஷாக் ஆகி இன்னொரு வாய்ஸ் போடுறாங்க. எனக்கு இதே ப்ளூ கலர் புக்கு தான் நீ என் கையில் கொடுத்த, இது என்னமா ஆச்சரியமாக இருக்குது, முருகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டு வாய்ஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் புக்குக்காக அன்றைக்கி மண்டே பரபரப்பாக வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்ம சகோதரி, அவங்களும் எழுத்தாளர் தான். அவங்க தான் எனக்கு இந்த டிடிபி பிரிண்டிங் எல்லாத்துக்கும் வந்து கான்டாக்ட் கொடுத்து ஹெல்ப் பண்ணவங்க. அவங்க வந்து கைலாய மலை நாதரை வந்து நேராக கண்ணில் பார்த்துட்டு இந்த ஃபோட்டோவை லைவாக எனக்கு அனுப்புகிறாங்க. சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அங்கே கிடைக்கிறத நான் வந்து உணர முடிஞ்சது என்னால். சமயத்தில் நான் மகாதேவி சிஸ்டர்கிட்ட மண்டே சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் திருச்செந்தூர் நீங்கள் ஆறு பேர் போகிறீங்க, ஆனால் என்னோட ஏழு பேராக தான் நீங்கள் போகிறீங்க. ஏன்னா என்னோட ஆன்மாவே அங்கே தான் இருக்குது. புக்கு வந்து சாம்பிள் வந்து அங்கே நான் போகணும்னு சத்தியமாக கனவுலோடு எதிர்பார்க்கல. திருச்செந்தூர் முருகர் எல்லாத்தையும் அவரே தான் பண்ணியிருக்காருன்னு எனக்கு இப்போ தான் புரியுது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு இன்னொரு சகோதரி செவ்வாய்க்கிழமை வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. நேற்று நான் திருச்செந்தூர் போனேன், velmaaral படிக்கலாம் அப்படின்னா உள்ளே போனால் நெட்டே வேலை செய்யலை. அப்புறம் தான் பார்த்தேன் உங்களோட வீடியோ வந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன், உங்களோட பாராயண வீடியோ. அதனால் அந்த வீடியோ வந்து நான் சேவ்டுலேருந்து எடுத்து போட்டு கூடயே பாராயணம் பண்ணேன். நான் மட்டும் பண்ணல சிஸ்டர், நீங்களும் தான் திருச்செந்தூர் murugan முன்னாடி உட்காந்து velmaaral பாராயணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வார்த்தைகளே வரல. நான் வந்து அதே நாளில் வந்து என்னோட ஆன்மா இப்போ யூகேல இல்லை, திருச்செந்தூரில் இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த மொமெண்ட்டில் அங்கே அதே நாளில் திருச்செந்தூரில் வந்து என்னுடைய குரல் வந்து velmaaral பாராயணமாக ஒலிச்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து வா என்ன சொல்கிறதுனே தெரியல. சனிக்கிழமை சுவாமி மலையில் ஒருத்தங்க ப்ரூஃப் பா பார்க்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து வயலூர் murugan ஆசீர்வாதம் பண்ணுறாரு. ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து எனக்கு திருச்செந்தூர் முருகர் எனக்கே தெரியாமல் புக்குக்குள்ளே வராரு. திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா கைலாயநாதர் ஃபோட்டோ நமக்கு லைவாக வருது, புக்கு சாம்பிள் வருது. திருச்செந்தூருக்கு போய் புக்கு வந்து செவ்வாய்க்கிழமை உற்சவரோட காலடியில் வச்சு ஆசீர்வாதம் வாங்குறாங்க நம்ம சகோதரிகள். இது பல பேர் கனவுல முன்னாடியே போகுது. எனக்கே தெரியாமல் velmaaral பாராயணம் அந்த திருச்செந்தூரை நடந்திருக்கு. இந்த புத்தகம், அந்த அட்டை, அதில் இருக்கும் கோபுரம், திருச்செந்தூரின் ஆசீர்வாதம், இது எதுவுமே நான் முடிவு பண்ணல, எல்லாம் அதுவே நடந்தது. இதில் தான் எனக்கு வந்து கடைசியாக எனக்கு புரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, இது என்னோட வேலை எதுவுமே இல்லை, எல்லாம் அவன் ஒருவனின் வேலை. அந்த திருச்செந்தூரான் நடத்திய லீலை இது அப்படிங்கிறது எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம பிரீத்தி கனவுல வந்த க முருகர் சொன்ன அந்த கவிதைக்கான அர்த்தம் நாம் இன்னும் பார்க்கலையே, அது என்னன்னு பார்ப்போமா? நாலும் ஈரும் கொண்ட இடத்தில் பெரும் விரல் கொண்ட இடத்தில் ஒன்பது விரல் கண்ட இடத்தில். நாலும் ஈரும் அப்படிங்கிறது எங்களுக்கு முன்னாடி நாலு ரெண்டு அப்படின்னு ரெண்டு நம்பராக எடுத்துக்கிட்டோம். பெரும் விரல் கொண்ட இடத்தில் வந்து அஞ்சு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நீங்கள் சுண்டு விரல் இருந்தால் ஒன் டூ த்ரீ அப்படின்னு நம்ம எண்ணுவோம். அஞ்சாவது விரல் அஞ்சாவது இடத்துல தான் வந்து பெரும் விரல் வரும். ஸோ நாலு ரெண்டு அஞ்சு ஒன்பது இதில் என்ன இருக்குன்னு நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் தான் எங்களுக்கு புரிஞ்சுது நாலும் ஈரும் அப்படிங்கிறது ஒரே வரியில் வருது. ஸோ அதை வந்து தனித்தனியாக பார்க்கக்கூடாது, ஒன்றா தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அது ஆறு அப்படிங்கிறது புரிஞ்சுது. அப்புறம் தான் ஆறு அஞ்சு ஒன்பது அப்படின்னு பார்த்தோம். ஆறுனா முருகப்பெருமான், அஞ்சுனா நமக்கு தெரியும் சிவபெருமான், ஒன்பது அப்படின்னா உங்களுக்கு மேபி தெரியாமல் இருக்கலாம். ஒன்பது அப்படின்னா அது எப்போவுமே பாபா, பாபாவுக்குரிய நம்பர் ஒன்பது. எங்களுக்கு இது புரிஞ்ச போது ரொம்ப ஷாக்காக இருந்தது. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கோயிலில் நான் வேண்டினது எப்பவுமே எப்பவுமே ஃபஸ்ட்டு முருகப்பெருமான், அப்புறமா சிவபெருமான், அதுக்கப்புறமா பாபா கோயிலுக்கு வந்து செப்பரேட்டாக போய் பாபா கிட்ட இந்த ஆர்டரில் தான் நான் வந்து வேண்டிட்டு வந்தேன். மொத மொதல் வந்து புக்குக்கு உத்தரவு வாங்கும் போது இந்த ஆர்டரில் வேண்டிட்டு வந்து தான் புக்குக்கான வேலையை ஆரம்பித்தேன்.
பிரீத்தி வந்து நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன்னு முருகர்கிட்ட கேட்டபோது, எங்கள் மூணு பேர்த்தோட ஆசீர்வாதம் இருக்கே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கவலை அப்படின்னு சொல்லி தான் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அப்புறம் தான் எங்களுக்கு புரிஞ்சது. இது இல்லாமல் லண்டன்லேருந்து வயலூருக்கு ஒரு சகோதரி வந்தாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வந்து ரிட்டன் வந்து சென்னையிலேருந்து லண்டன் வராங்க. அவங்களுக்கு அவங்க வழியாக ஒரு முப்பது புக்கை நான் இங்கே வந்து கொண்டு வர சொல்லியிருந்தேன். அவங்க ஒரு அட்ரஸ்க்கு அனுப்புங்க, நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவர் பேர் murugan பெருமாள். அவரோட டிரான்சாக்ஷன் ரிலேட்டடாக வந்த டாக்குமெண்ட்டில் கூட அவரோட அட்ரஸ் வந்தீங்கன்னா வேலப்பன் நகர், வேலப்பன் சாவடி. இதையெல்லாம் என்னென்னு சொல்கிறது? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த புக்கு அனிதாவோட புக்கா இல்லை முருகப்பெருமான் ஆசீர்வதிக்கப்பட்ட அவருடைய புக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்களே வந்து சொல்லுங்கள். இப்போ முக்கியமான பார்ட்டுக்கு வருவோம். இந்த புக்கு என்ன எவ்வளோ பேருக்கு ஃப்ரீ அப்படின்னா நீங்கள் இதிலேயே பார்த்துருப்பீங்க. இது வந்து நூற்றி எட்டு பேருக்கு இந்த புக்கு வந்து ஃப்ரீ. ஃப்ரீ அப்படிங்கிறத விட இது ஒரு இதுக்கு பேர் தானம், gnana தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்களும் எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிறதும் என்னுடைய வேண்டுகோள். ஸோ இப்போ எப்பவும் போல் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வேல் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கலாம். லாஸ்ட் இயர் இதே தான் பண்ணோம். கமெண்ட்டில் வந்து உங்கள் பேர், உங்கள் உங்கள் ஊர் பேர், உங்கள் பேர், உங்கள் ஊர் பேர் டீட்டெயில்ஸ் கமெண்ட்டில் போட்டுட்டு, முடிஞ்சால் இந்த வீடியோ பற்றி நீங்கள் இந்த சம்பவங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இந்த கமெண்ட்லேருந்து ரேண்டமாக நம்ம சூஸ் பண்ணி அடுத்த வீடியோவில் வந்து நான் யார் யாருக்கு அது பரிசு அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படி அட்ரஸ் அனுப்பணும், ஃபோன் நம்பர் அனுப்பணும் அப்படிங்கிறதும் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த புக்கு விலைக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது வந்து நான் ஃப்ரீயாக கொடுத்தா ஐநூறோ ஆயிரம் பேருக்கோ வந்து கொடுக்கலாம். ஆனால் இது எல்லாரையும் வந்து கொடுக்க வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். அதனால் எந்த ஒரு லாப நோக்கத்தையும் கருதாமல் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து கம்மியாக ஒரு விலை வச்சு உங்களுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறத என்கரேஜ் பண்ணுறதுக்காக வந்து அந்த ஆப்ஷனும் கண்டிப்பாக தரேன். அது அது டீட்டெயிலும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்துடும். இப்போ உங்கள் டீட்டெயில்ஸும் அனுப்புங்க. முடிஞ்சால் வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.